மாயன் காலண்டர் ஒரு நீண்ட விளக்கம். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் காலத்தை கணிப்பதிலும் வானியல் அறிவிலும் சிறந்து விளங்கிய மாயன் நாகரிகத்தின் மிக முக்கியம் ஆனா கண்டுபிடிப்பான மாயன் காலண்டரை பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். உலகம் அழியப் போகிறது என்ற தவறான தகவலால் பரவலாக அறியப்பட்டிருந்தாலும் மாயன் காலண்டர் என்பது ஒரு சிக்கலான மற்றும் துல்லியமான நேரக் கணிப்பு முறையாகும். மாயன் நாகரிகம் ஒரு சுருக்கமான அறிமுகம். கிமு எண்டோத்தாயர் முதல் கிபி ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு வரை நீடித்த மாயன் நாகரிகம் இன்றைய தெற்கு மெக்சிகோ, குவாத்தமாலா கொண்டு ராஸ் மற்றும் எல் சால்வடார் ஆகிய பகுதிகள். இவர்கள் கட்டிடக்கலை, கணிதம், எழுத்து மற்றும் வானியல் போன்ற துறைகளில் வியக்கத்தக்க முன்னேற்றம் அடைந்திருந்தனர். அவர்களது வானியல் அறிவு மிகவும் துல்லியமானது. அதனால்தான் அவர் கையில் ஒரு மேம்பட்ட காலண்டர் முறையை உருவாக்க முடிந்தது. மாயன் காலண்டரின் தோற்றம் மற்றும் உருவாக்கம். மாயன் காலண்டர் ஒரே ஒரு காலண்டர் அல்ல. இது உண்மையில் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய பல சூழ்ச்சிகளை கொண்ட ஒரு அமைப்பாகும். இந்த அமைப்பின் தோற்றம் கிமு ஆறாம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாக நம்பப்படுகிறது. இந்த காலண்டரை உருவாக்க மாயங்கள் வானியல் அவதானிப்புகள் மற்றும் கணித அறிவை பயன்படுத்தினர். இது பதிமூணாயங்களையும் ஒன்று பதினோரு இருபது நாடுகளின் பெயர்களையும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு தனித்துவமான பெயர் மற்றும் கிளிப் சின்னம் இருக்கும் உள்ளடக்கியது. இந்த இரண்டு தொகுதிகளும் ஒன்றிணைந்த எழுநூற்றாவது தனித்துவமான நாட்களை உருவாக்குகின்றன. இந்த சுழற்சி பெரும்பாலும் மதம் மற்றும் சடங்கு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டது. இது மனித கற்ப மற்றும் சில வானியல் நிகழ்வுகளுடன் தொடர்பு உடையதாக நம்பப்படுகிறது. அல்லது சூரிய சுழற்சி. இது நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் கொண்ட ஒரு சூரிய காலண்டர். இது பதினெட்டு மாதங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு மாதமும் இருபது நாட்களை கொண்டது. கூடுதலாக வெளியவே எனப்படும் ஐந்து நாட்கள் கொண்ட ஒரு குறுகிய ஆண்டின் இறுதியில் சேர்க்கப்படுகிறது. இந்த ஐந்து நாட்கள் பொதுவாக துரதிருஷ்டமானதாக கருதப்பட்டன. ஆஃப் சுழற்சி விவசாயம் மற்றும் அன்றாட நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட்டது. Long count at long count இது மாயன் காலண்டரின் மிகவும் சிக்கலான மற்றும் தனித்துவமான அம்சமாகும். இது ஒரு நேரியல் காலண்டராகும். இது ஒரு குறிப்பிட்ட ஆரம்ப நாளிலிருந்து நாட்களை கணக்கிடுகிறது.
அந்த ஆரம்ப நாள் ஆகஸ்ட் புலவன் அல்லது பதிமூன்று நூற்றி முப்பதான் என்று கருதப்படுகிறதெல்லாம் கவுண்டா இந்த அலகுகளை பயன்படுத்துகிறது. நட்சத்திர குறிக்கும் கே என் ஒன்று நாள் விண்கல்வினால் இருபதுக்கு இருபது நாட்கள் நட்சத்திர குறித்தும் தூண் பதினெட்டு வினால் மூணத்து அறுபது நாட்கள் ஒரு தோராயமான சூரிய வருடம். நட்சத்திர குறிகட்டு மக்காச்சோளம் இருபது துணி ஏழு இருநூறு நாட்கள் சுமார் இருபது வருடங்கள். பாட்டன் இருபது கட்டும் ஒன்று என் நாற்பத்தி நாலாயிரம் நாட்கள் சுமார் நூத்தி தொண்ணூத்தி ஆறு வருடங்கள். லாம் கவனம் தேவை. அதிக ஏழு பொதுவாக ஐந்து எண்களால் குறிப்பிடப்படுகின்றன. அவை பாட்டன் கட்டும் துணிவினால் மற்றும் கின் ஆகியவற்றின் எண்ணிக்கையை குறைக்கின்றன. நட்சத்திர குறி காலண்டரவம் காலண்டர் ராம் ஜோகின் மற்றும் ஹாஃப் சுயாச்சங்கள் ஒரு குறிப்பிட்ட நாளில் தொடங்கி மீண்டும் அதே நாளில் முடிவடைய ஐம்பத்தி இரண்டு ஆக்ட் வருடங்கள் அல்லது எழுபத்தி மூன்று மூன்று ஜோக்கின் சுழற்சிகளாகும். இந்த ஐம்பத்தி இரண்டு வருட சுழற்சி காலண்டர் ரவம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு தனித்த புலித் உவமான தேதி மீண்டும் நிகழ இந்த காலகட்டம் தேவைப்படுகிறது. மாயன் காலண்டர் எவ்வாறு வேலை செய்தது? மாயன் காலண்டர் ஒரு அதிநவீன நேரக் கணிப்பு முறையாகும். ஜோகின் மற்றும் ஹாப்ஸ் உணர்ச்சிகள் மதம் மற்றும் விவசாய நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டன. அதே நேரத்தில் லாங் கவுண்ட் வரலாற்று நிகழ்வுகளை பதிவு செய்வதற்கும் நீங்க கால சுழற்சிகளை கண்காணிப்பதற்கும் பயன்படுத்தப்பட்டது. இந்த சுழற்சிகள் ஒன்றிணைந்து ஒரு புலியமான மற்றும் விரிவான காலண்டர் அமைப்பை உருவாக்கின. மாயங்கள் நேரத்தை சுழற்சிகளாக பார்த்தனர். ஒவ்வொரு சுழற்சியும் ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தையும் முக்கியத்துவத்தையும் கொண்டிருந்தது. அவர்கள் இந்த சூழல் இறைச்சிகளை பயன்படுத்தி எதிர்காலத்தை கணிக்கவும், சடங்குகளை திட்டமிடவும் மற்றும் வரலாற்று நிகழ்வுகளை பதிவு செய்யவும் செய்தனர். மாயன் காலண்டரின் முக்கியத்துவம் என்ன? மாயன் காலண்டர் மாயன் நாகரிகத்தின் வா நீல் மற்றும் கணித அறிவுக்கு ஒரு சான்றாகும். இது அவர்களின் சிக்கலான உலக கண்ணோட்டத்தையும் நேரம் மற்றும் பிரபஞ்சம் பற்றி அவர்களின் புரிதலையும் பிரதிபலிக்கிறது. இந்த காலண்டர் விவசாயம், மதம் மற்றும் ஈறுவாகம் போன்ற பல்வேறு அம்சங்களில் மாயன் சமூகத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. இரண்டாயிரத்து பன்னிரண்டு உலக அழிவு புள்ளி இரண்டாயிரம் பன்னிரண்டாம் ஆண்டில் உலகம் அழியப் போகிறது என்ற பரவலான நம்பிக்கை மாயன் லாங் கவுன் காலண்டரை அந்த ஒரு குறிப்பிட்ட சுழற்சியின் முடிவை தவறாக புரிந்து கேண்டதால் ஏற்பட்டது. டிசம்பர் இருபத்தி ஒன்று டூ தௌசண்ட் ரெண்டு அன்று மாயன் லாங் கவுன் காலண்டரில் பதிமூன்றாவது பாட்டன் சுழற்சி முடிவடைந்தது. இது ஒரு பெரிய சுழற்சியின் முடிவும் மற்றும் ஒரு புதிய சுழற்சியின் தொடக்கம் என்பதை மாயங்கள் கருதினர். ஆனால் சிலர் இதை உலக அழிவின் நாளாக தவறாக புரிந்து கொண்டனர்.
நாசா உட்பட பல அறிவியல் நிறுவனங்கள் இந்த குற்றங்கள் தவறானவை என்று தெளிவுபடுத்தினர். மாயன் காலண்டர் இப்போது இங்கே உள்ளது. நிச்சயமாக மாயன் காலண்டர் என்பது ஒரு இயற்பியல் பொருள் அல்ல, இது ஒரு நேரக் கணிப்பு முறை. மாயன் காலண்டரின் கோட்பாடுகள் மற்றும் கணக்கீடுகள் மாயன் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள், நினைவுச் சின்னங்கள் மற்றும் மாயம் கையெழுத்து பிரதிகளான கோடிடோஸ்களில் கோடை சீச பாதுகாக்கப்பட்டு உள்ளன. இந்த தொல்பொருள் சான்றுகள் இன்று வரை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. இவற்றில் மிகவும் பிரபலமானவை கிரஸ்தன் கோடி, ரேஷன் கோடக் மற்றும் மதுரை கோட்டையாகும். இவை மாயன் காலண்டர் மற்றும் வானியல் பற்றிய விலைமதிப்பற்ற தகவல்களை கொண்டுள்ளன. இந்த ஆவணங்கள் பெரும்பாலும் அருங்காட்சியகங்கள் மற்றும் காப்பகங்களில் பாதுகாக்கப்படுகின்றன. இன்று வரை குவாத்தமாலா மற்றும் மெக்சிகோ போன்ற பகுதிகளில் உள்ள சில மாயம் சமூக புள்ளிகள் பாரம்பரிய சடங்குகள் மற்றும் விவசாய நோக்கங்களுக்காக இந்த காலண்டரின் சில அம்சங்களை இன்னும் பயன்படுத்துகின்றன. மாயன் காலண்டர் ஒரு பண்டைய நாகரிகத்தின் அறிவு மற்றும் சாதனைகளின் நீடித்த சான்றாக விளங்குகிறது. முடிவுரை: மாயன் காலண்டர் ஒரு அற்புதமான மற்றும் சிக்கலான நேரக் கணிப்பு முறை. இது மாயன் நாகரிகத்தின் வானியல் மற்றும் கணித அறிவுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இரண்டாயிரம் பன்னிரண்டாம் ஆண்டு பற்றிய தவறான கருத்துக்கள் இருந்த போதிலும், மாயன் காலண்டர் அதன் துல்லியம் மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் காரணமாக இன்றும் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. மாயன் காலண்டர் ஒரு கடந்த அற்புதம். இதுபோல் இன்னும் மர்மங்களும் மறைக்கப்பட்ட வரலாறுகளும் உங்களுக்கு தெரியணுமா? அப்போ mystery world tamil சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பயணத்தில் நீங்களும் எங்களோடு சேர்ந்து பயணிக்க வாங்க.